இன்னைக்கு முக்கியமான ப்ராசஸ் தான் பார்க்க போகிறோம். செம்மரம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. செம்மரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். செம்மரம் வந்து உங்களுக்கு ஒரு குறைஞ்ச பட்ஜெட் ஒரு 60,000 ரூபா இருந்தால் ஒரு 4 மரத்தை உங்களுக்கு மொத்தமாக ஆயுசுக்கு வாங்க முடியும். அதுவும் ஒரு 20 வருஷம் அதுக்கப்புறம் மெயின்டைன் பண்ணதுனால வாங்கிக்கலாம். 10 வருஷம் இவங்களே பராமரிச்சிருவாங்க. அதுக்கு மேலே பராமரிக்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ ரூபான்னு குறிப்பிட்ட அமௌண்ட் கொடுக்க வேண்டியிருக்கும். 20 வருஷம் கழிச்சு விற்றீங்கன்னா பெரிய லெவலுக்கு வரும். ஒரு டன்னு 10 லட்சத்துலேருந்து 80 டன்னு போகுது. அந்த வெயிட் கெப்பாசிட்டியை பொறுத்து இருக்கு. செம்மரத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே நீங்கள் இடம் எடுக்கிறதுனால என்ன பெஸ்ட்னா, மொத்தம் 50 சென்டா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பட்டால இருந்து அடங்கல்ல இருந்து எல்லா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி நீங்க கட்டினாலும் கட்டிக்கலாம். தனி பத்திரம் எல்லாமே போட்டு தனிப்பட்ட அமௌண்ட் வாங்கி தந்துருவாங்க. பக்கத்துல பாத்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் இருக்கு. இது எங்க இடம் இருக்குன்னா அந்த இடம் திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலி மாவட்டத்துல நம்ம நாங்குநேரில இருந்து நம்ம மூலக்கரைப்பட்டி ஊர், நாங்குநேரில இருந்து மூலக்கரைப்பட்டி ஊர்ல அம்பலங்கிற ஊர்ல இருக்கு. சூப்பரான லொகேஷன்ல பாத்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸும் பக்கத்துல இருக்கு. ஸ்விம்மிங் பூலும் பாருங்க, பக்கத்துல ஸ்விம்மிங் பூல் இருக்கு. நல்லா குளிச்சு ரிலாக்ஸா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் திருநெல்வேலியில கட்டணும்னு நினைக்காங்க. ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு மரத்துக்கு மட்டும்தான் ரேட்டு. அந்த மாதிரி தான் 2-3 மரத்தை வித்தாலே போதும், ஃபியூச்சர்ல பெரிய செட்டில் ஆயிடலாம். ஒரு 30 வருஷம் கழிச்சு செட்டில்மெண்ட் தான். அந்த மாதிரி தான் மரத்தை துணிஞ்சு எடுக்கலாம். ஒரு நிறைய பேருக்கு ஒரு பெனிஃபிட்டா இருக்கும். ஃபுல்லு மரத்தை பாருங்க, நல்லா 10 அடி 15 அடிக்கு மேல இருக்கு. ஃபுல்லுமே செம்மரம் தான். நல்லா செஞ்சரல் மண்ணு. தண்ணி 10 வருஷம் பாய்ச்சிருவாங்க. அவங்களோட பொறுப்பு தான், கம்பெனியோட பொறுப்பு. நீங்க வேற எதுவும் டீட்டெயில் தேவைன்னா உடனே கால் பண்ணுங்க. மற்ற விவரங்கள் எல்லாமே ஃபுல்லுமே எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு நல்ல ஒரு பிடிச்சா மட்டும் எடுங்க. இடத்த வந்து பாருங்க, லொக்கேஷன் பாருங்க. நீங்க இடம் பிடிச்சா மட்டும் எடுங்க, அவ்வளவுதான். மற்றபடி பிடிக்கலாம் கம்பெல்லாம் பண்ண மாட்டோம். நல்லா சூப்பரா இருக்கு. எல்லாமே நம்ம குப்பெல்லாம் வெட்டி விட்டு அவங்களே மெயின்டைன் பண்ணி நல்லா உயரமா வளர்த்து வந்துருவாங்க 10 வருஷத்துக்கு. அதுக்கடுத்து ஒரு பெரிய விலைக்கு போயிடும். ஒரு இப்போ நீங்க 4 மரத்தை மட்டும் எடுத்தீங்கன்னா 60,000 ரூபா மட்டும் பே பண்ண மாதிரி இருக்கும். ஒரு அக்ரிமெண்ட் எல்லாம் போட்டு தந்துருவாங்க. அது மட்டும் இல்லாம 4 மரம், ஒரு மரத்துக்கு ரேட்டு ஒரு டன்னுக்கு 10 லட்ச ரூபாய்க்கு மேல போகுது. ஃபியூச்சர்ல ஒரு 20 வருஷம் கழிச்சு ஒரு மரத்தை நீங்க சும்மா வித்தாலே 20 வருஷம் கழிச்சு 10 லட்ச ரூபாய்க்கு கேரண்டியா போகும். இப்பவுமே அந்த விலை இருக்கு. பெருநாடி எவ்வளவு விலை இருக்குன்னு தெரியல. செம்மரத்தை கட் பண்ணுறது ப்ராசஸ் எல்லாமே இவங்ககிட்ட இருக்கு. நீங்க விருப்பமா வெட்டிக்கலாம், நீங்க வேற வித்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட்டா அடங்கல் எல்லாமே ஏத்திடுவாங்க. அதனால கவர்மெண்ட் ரூல்ஸ் படி தான் வளர்த்துட்டு இருக்காங்க. நம்ம வளர்க்கறதுனால நம்மளே பட்டா இடத்துல நம்ம வளர்க்கறதுனால நம்மளே கட் பண்ணிக்கலாம். இது ஒரு சிறந்த முறையானது. கண்டிப்பா பயன்பெறுங்க. வாங்கி ஒரு முடியாதவங்க ஒரு 60,000 ரூபாய்க்கு ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டா பண்ணுங்க. நீங்க அந்த 4 மரம் உங்க பேர்ல எழுதி தந்துருவாங்க நம்பர் போட்டு. நீங்க வந்து உங்க மரத்தை நீங்க பார்த்துக்கலாம். ஒரு 10 வருஷம் ஆயிட்டுனா மரம் படவே செய்யாது. செம்மரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மரம் வளர்ந்து எவ்வளவு வேலை அடிச்சாலும் சரி நின்று தாங்கும். அந்த சக்தி உள்ளது செம்மரம், சாதாரணது இல்லை. நீங்க நேர்ல வந்து என்ன பாருங்க, ஆபீஸ் வாங்க, நான் எல்லா டீட்டெயிலும் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். உடனே கால் பண்ணிட்டு சும்மா வாங்க. ஒரு 60,000 இருந்தாலும் போதும் இந்த இடத்த எடுத்துடலாம். ஒரு 50,000 ஒரு ஏன்னா ஒரு சென்டா பத்திரம் போட முடியாது. அதனாலதான் 4 மரமா கொடுக்காங்க. ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி போட்டுருவாங்க. நீங்க 50 சென்ட் எடுத்தீங்கன்னா தனி பத்திரம் எல்லாமே போட்டுடலாம். 50 சென்ட்டுக்கு வந்து கவர்மெண்ட் ரூல்ஸ் படி எல்லாமே பண்ணலாம். அதனாலதான் 50 சென்ட் எடுத்தீங்கன்னா இதோட பெஸ்ட் தான். ஒரு 60,000 இருந்தால் 4 மரம் துணிஞ்சு நீங்க எடுக்கலாம். சும்மா கண்ணை மூடிட்டு எடுத்து போட்டீங்கன்னா ஃபியூச்சர்ல உங்க குழந்தைகள் காலத்துல ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் ஆயிரும். ஒரு மரத்துக்கு 10 லட்ச ரூபாய்க்கு மேல போயிடும். ஒரு 20 வருஷம் கழிச்சு 10 வருஷம் அவங்களே பராமரிச்சிருவாங்க ஃப்ரீயா.
வேறு என்ன டீட்டெயிலும் கால் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக வாங்க. வீடியோ பார்த்துட்டு நிறைய இருக்குது. இதை பற்றி சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு மணி நேரம் உங்களுக்கு சொல்லலாம். அந்தளவு இது உள்ள எக்ஸ்பிளைன் இருக்குது. கண்டிப்பாக ஒரு நாட்டுக்கு பிரயோஜனமான உள்ளது தான் இந்த மரம் வளர்க்குறது. கண்டிப்பாக பிரயோஜனப்படுங்க. நீங்களும் முடிஞ்சால் உங்கள் இடத்துலயே மரம் வச்சு வளங்க. முடியாதவங்க இதை வாங்க, அவங்களே மெயின்டைன் பண்ணிடுவாங்க. நம்ம வந்து ஒரு இடம் எடுத்து மெயின்டைன் பண்ணணும்னா கஷ்டம், இவங்க மெயின்டைன் பண்ணி தந்துடுவாங்க.
பக்கத்தில் ஸ்விம்மிங் பூல் இருக்குது. வந்தீங்கன்னா எப்போனாலும் குளிக்கலாம் ஃபேமிலியோட. இங்கே இடம் எடுக்கவங்க, மரம் வாங்குறவங்களுக்கு ஃப்ரீ தான், யூஸ் பண்ணிக்கலாம். ரோட்டு மேலே இருந்து உள்ளே போனோம்னா 30 அடிக்கு மேலே ரோடு உள்ளே போகுது. உள்ளே போனோம்னா நம்ம இடம் ஃபுல்லுமே 50 50 சென்ட்டாக பிரித்து கொடுக்காங்க. வேணுங்கவங்க தொடர்பு கொண்டு வந்துருங்க, வந்து பாருங்கள்.